கார்த்தி தீபா கதையில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம தீபாவும் ரம்யாவும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. மைதிலி என்ன செய்கிறாங்கன்னா ரமேஷ்க்கு கால் பண்ணி நீங்கள் ஏன் மேரேஜுக்கு வரலன்னு கேட்குறாங்க. நாளைக்கு தானே மேரேஜ், நான் நாளைக்கு வரலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, நீங்கள் நாளைக்கு வரதா இருக்கீங்களா? இங்கே உங்கள் ஸ்வீட் ஹார்ட் ரம்யா வந்துட்டு வந்திருக்காங்க, அதுவும் இன்றைக்கி ஹாஃப் சாரியில் வந்திருக்காங்க, ரொம்பவே அழகாக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, உங்களை காணோன்னு ரொம்ப ஏக்கமாக தேடிக்கிட்டு வாடி போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்க, ஆமாங்க நீங்கள் வந்தால் தான் அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு பார்க்குறாங்க. எதிர்த்த மாதிரி வந்து மண்டபத்தில் நிற்கிறாரு. இப்போ தானே நான் ஃபோனை கட் பண்ணேன், அதுக்குள்ளே எப்படி வந்தீங்கன்னு கேட்க, என்னோட க்யூட் ஏஞ்சல் வந்துட்டு முகம் வாடி போயிருக்கான்னு சொன்னீங்கல்ல, அதான் நான் அப்படியே காற்றுல பறந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு ரமேஷ். அப்போ உடனே நேராக ரமேஷ் வந்துட்டு ரம்யாவை பார்க்கறதுக்காக போகிறாரு. ரம்யா தீபா கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரமேஷ் போயிட்டு ரம்யாவை பார்த்துட்டு ரொம்ப வந்துட்டு அப்படியே வியந்து போய் நிற்கிறாரு. அப்போது ரம்யா கேட்குறாங்க, ஏய் லூசு, நீ எதுக்குடா இங்கே வந்த, உன்னை யார் இங்கே வர சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வேறு யார், மீனாட்சி சிஸ்டரும் மைதிலி சிஸ்டரும் தான் என்னை வர சொன்னாங்க. நீ என்னை பார்க்காம ரொம்ப வாடி போய் இருக்கியாமே, ரொம்ப கவலையாக சுற்றிக்கிட்டு இருக்கியாமே, மாமன் வந்துட்டல்ல செல்லம், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு கேட்குறாங்க. ஏய் இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்த நான் டென்ஷன் ஆகிடுவேன், ஒழுங்கா அந்த இடத்துலேருந்து போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமா என்னை விரட்டுற, உன்னை பார்க்கத்தானே மாமன் ஓடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே கோவப்பட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி போகிறாங்க நம்ம ரம்யா. அப்போது ரம்மி நில்லுமா, ரம்மி நில்லுன்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடுறாரு. செல்லம் நில்லு, நானும் வரேன், என்னை விட்டுட்டு எங்கே போகிற அப்படின்னு கேட்டுட்டு ரமேஷ் போகிறாரு. தீபா மைதிலி மீனாட்சி மூணு பேரும் சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததாக நம்ம தீபா ரொம்ப சோகமாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போது மைதிலியும் மீனாட்சியும் பேசிக்கிட்டு வராங்க. என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியாக இருக்கேன்னு கேட்குறாங்க. அதுவா அண்ணி, இன்னைக்கு ஒரு நைட்டு தான் இருக்குது, விடிஞ்சா எனக்கும் அவருக்கும் கல்யாணம். ஆனால் இன்னமும் அவர் என்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணவே இல்லையே, அவருக்கு லவ் வர வைக்கணும்னா என்ன செய்கிறதுன்னே தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மீனாட்சி அக்கா நீங்களும் ஏதாச்சும் ஐடியா இருந்தால் கொடுங்கன்னு கேட்குறாங்க. நாங்களாம் என்ன லவ் பண்ணியா மேரேஜ் பண்ணோம், ஐடியா கொடுக்கறதுக்கு எங்ககிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே சரி ஓகே, எனக்கு ஒரு விஷயம் தோணுது, பழைய மூவியில் வர்ற சீன் தான் இருந்தாலும் சொல்கிறேன், அவரை போயிட்டு ஹக் பண்ணி கிஸ் பண்ணிடு, அப்போயாவது லவ் வருதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அதெல்லாம் எனக்கு வராது, நீ போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது, நீ இதை ஃபாலோ பண்ணினா உன் உன் மேலே அவருக்கு லவ் வரதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே பார்த்தா கார்த்தி ஃபோன் பேசிட்டு ஒரு இடத்துல நின்றுட்டுருக்காரு. அதோ பாரு, அவர் தனியாக தான் நிற்கிறாரு, பக்கத்தில் யாருமே இல்லை, போ தீபா போ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. நேராக நம்ம தீபா வந்துட்டு கார்த்தி பக்கத்தில் நெருங்கி போகிறாங்க. கார்த்திக் வந்துட்டு ஃபோன் பேசிட்டு நிற்கிறாரு. போயிட்டு ஹக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ரெண்டு டைம் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ரெண்டு டைமே வந்துட்டு கார்த்திக் பிடி கொடுக்கல, அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு சுற்றி வளைச்சி கார்த்திகை ரவுண்ட் பண்ணி வர மாதிரி வர்றாங்க. அப்போ உடனே பார்த்தா நம்ம கார்த்திக் வந்துட்டு என்னங்க தண்ணி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு கையில் இருக்க தண்ணி பாட்டில் கொடுத்துட்டு போயிடுறாரு. அப்போது இவ வேஸ்ட்டு, இவ கிடைச்ச சான்ஸை மிஸ் பண்ணிட்டா பாரு அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அண்ணி இது ஃபெயிலியர் ஆச்சு, வேறு ஐடியா இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது he kiss பண்ணுறது தான் ஒரே ஐடியா, நீ ரூமில் போயிட்டு அயன் பண்ணுற மாதிரி ட்ரெஸ்ஸை வச்சு அயன் பண்ணிக்கிட்டு அந்த நேரத்தில் உனக்கு ஷாக் அடித்த மாதிரி நடி, அப்போ அவர் உனக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறேன்னு வந்து உனக்கு கிஸ் பண்ணுவார், அப்போ அவருக்கு லவ் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஐடியா அது ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியாவை ஒர்க் அவுட் பண்ணுறதுக்காக அதே மாதிரி ஒரு சாரியை வச்சு அயன் பண்ணுறாங்க நம்ம தீபா. அப்போது கார்த்தி வராரு. ஏங்க இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வீட்டில் இருக்க ஆளுங்க கிட்ட சொன்னால் பண்ண மாட்டாங்களான்னு கேட்குறாங்க. ஏங்க நான் பண்ணக்கூடாதான்னு சொல்லிட்டு அயன் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அப்போது கார்த்திக்கு நேராகவே கீழே வந்து விழுந்துடுறாங்க சத்தம் போட்டுட்டு ஷாக் அடித்த மாதிரி. நம்ம கார்த்தி போயிட்டு எழுப்பி பார்க்குறாரு, எழுந்திரிக்கல. உடனே வெளில போகிறாரு தண்ணி எடுக்கிறதுக்காக. அந்த நேரம் பார்த்து தீபா முழிச்சு பார்க்குறாங்க. அதை கார்த்தி பார்த்துட்டாரு. பார்த்துட்டு திருப்பி வந்துட்டு தண்ணி தெளித்து எழுப்பி விடுறாரு. ஏங்க தண்ணி தெளிச்சா எழுந்திரிச்சிடணும், எந்திரிங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம் நடித்தது போது எழுந்துறீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலையும் கண்டுபிடிச்சிடுறாரு. ஸோ தீபா அந்த இடத்துலையும் தோற்று தான் போகிறாங்க. அப்போ உடனே என்னங்க எப்படி பண்ணாலும் நீங்கள் கண்டுபிடிச்சிடுறீங்க, எப்படி தான் உங்களுக்கு லவ் வர வைக்கிறது அப்படின்னு தீபா கேட்குறாங்க. நீங்கள் பழைய படம் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன், புதுசாக ஏதாச்சும் ட்ரை பண்ணுங்கள் தீபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி நம்ம கார்த்திக் போகிறாரு.